Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote app. இது ஒரு இ-காமர்ஸ் ஆப். இந்த BuyMote app மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த BuyMote app link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன வெங்காயத்தின் மிக சிறந்த பயன்களில் ஒன்று, இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையடைய செய்கிறது. தினமும் 3 சின்ன வெங்காயத்தை பச்சையாக வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமை அடையும். பச்சை வெங்காயத்தில் விட்டமின் சி சத்து மிக அதிகமாக உள்ளதே இதற்கு காரணம். பொதுவாக சளி, இருமல் போன்ற நோய்கள் அடிக்கடி ஏற்பட காரணம் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக இருப்பதுதான். மேலும் சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதன் மூலம் இதில் உள்ள அனைத்து சத்துக்களையும் முழுமையாக பெற முடியும். அடுத்து கணையத்துக்கு உள்ளே இருக்கும் செதிலில் பசை அல்லது அழுக்கு சூழப்பட்டு இருந்தால் இன்சுலின் சுரக்காது. இதனை இயல்பான நிலைக்கு மாற்றி சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க சின்ன வெங்காயம் உதவுகிறது. எனவே சர்க்கரை நோயாளிகள் சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது. அதே போன்று கல்லீரலில் இருக்கும் பித்த திரவம் அதிகமாக சுரந்தால் மஞ்சள் காமாலை நோய் வரும். பித்த திரவத்தை இயல்பான நிலையில் சுரக்க வைப்பது இந்த சின்ன வெங்காயம். முக்கியமாக வெங்காயத்தில் கலோரிகள், சோடியம் குறைவு என்பதால் இது இரத்த நாளங்களின் நெகிழ்வுத்தன்மை அதிகரித்து இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. வெங்காயத்தில் உள்ள கியோர்செடின் தமனிகளில் அடைப்புகள் ஏற்படுவதை தடுத்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தையும் குறைக்கிறது. அடுத்து பலருக்கும் உள்ள ஒரு பொதுவான பிரச்சனை பல் ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள். இதற்கு வெங்காய சாற்றையும் வெந்நீரையும் கலந்து வாய் கொப்பளித்து வருவது மற்றும் வெறும் வெங்காய சாற்றை பஞ்சில் நனைத்து பல் ஈறுகளில் தடவி வந்தால் பல்வலி, ஈறுவலி குறையும். அடுத்து உடல் உஷ்ணம் அதிகரிக்க பல காரணங்கள் உண்டு. அந்த வகையில் வெங்காயம் உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. இதற்கு பழைய சாதத்தை விட்டு 4 சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு சாப்பிடலாம் அல்லது வெறும் வயிற்றில் சாப்பிட்டும் வரலாம். இதனால் உடலின் வெப்பம் குறையும். அதே போன்று சிறுநீர் கழிக்காமல் அடக்கி வைப்பதால் நுண்ணுயிர்களின் உற்பத்தி அதிகமாகி நீர்த்தாரை தொற்று ஏற்படக்கூடும். இவர்கள் தினமும் 3 சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் வெங்காய சாற்றை 500 ml தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் சிறுநீர் கடுப்பு, எரிச்சல் முற்றிலும் நீங்கும். அது மட்டுமல்ல, வயிற்றுப்புண், வெள்ளைப்படுதல், கண் நோய் போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட தினமும் 3 சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வருவது நல்லது. மேலும் நரம்பு தளர்ச்சி குணமாக வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தாலும் குணமாகும். அடுத்ததாக வெங்காயத்தில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சுவாச குழாய் தசைகளை ரிலாக்ஸ் அடைய செய்து ஆஸ்துமா மற்றும் மூச்சு குழாய் அழற்சியிலிருந்து விடுபட உதவுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.